அனைவருக்கும் வணக்கம். நான் கி. Divyaprabha, மாவட்ட சமூக நல அலுவலர், Nagapattinam மாவட்டம். நம்மளுடைய சமூக நலத்துறை சார்பாக பெண்கள், குழந்தைகள், முதியோர் என அனைத்து தரப்பினால மக்களுடைய சமூக பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் அவங்களுடைய தொடர்பான சட்டங்கள், திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் நம்ம மாவட்ட சமூக நல அலுவலகம் வாயிலாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இதுல முதல் கட்டமா பார்க்கும்போது பெண் குழந்தைகள் பிறப்பை ஊக்குவிக்கணும், பெண்கள் குழந்தைகளுடைய பாலின விகிதத்தை அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு சீரிய நோக்கத்தோட வந்ததுதான் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இதுல ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்து கருத்தடை அறுவை சிகிச்சை செய்திருந்தாலோ, இல்ல இரண்டு பெண் குழந்தைகள் இருந்து ஆண் வாரிசு இல்லாத ஒரு குடும்பமாக இருந்து கருத்தடை அறுவை சிகிச்சை செய்திருந்தாலும் அவங்களுடைய ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய்க்குள்ளார இருக்கும் பட்சத்துல இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்துக்கு கீழே அவங்க பயனடைறதுக்கு தகுதியானவர்கள். இதுல எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தை அணுகி அது தொடர்பான உரிய ஆவணங்களை நீங்க ஆன்லைன்லயே நீங்க சமர்ப்பிச்சு அப்லோட் பண்ணிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பெறுறதுக்காக நம்மளுடைய ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள்லையுமே நம்ம சமூக நலத்துறை சார்பாக சமூக நல விரிவாக்க அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீசர் அலுவலர் இருக்காங்க. அவங்கள நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னாலும் இது தொடர்பான விரிவான விளக்கங்களை நீங்க பெற முடியும். பெண் குழந்தைகள் பிறக்கிறத ஊக்குவிக்கணும். நம்மளுடைய சமுதாயத்துல பெண் குழந்தைகள் வருகையை அதிகரிக்கணும். அவங்களுடைய மேம்பாட்டிற்காக நம்மளுடைய சமூகம் சேர்ந்து இணைந்து ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படின்ற கூரிய நோக்கத்தோட செயல்படுற ஒரு திட்டம் தான் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் அப்படின்ற திட்டம் மூலியமா நம்ம கடைக்கோடி மக்களும் பெண் குழந்தைகளின் சிறப்பை உணரணும் அப்படின்ற வகையில பல்வேறு வகையான நிகழ்ச்சிகள், கலைக்கூத்துகள், தெருக்கூத்துகள், அது போக பள்ளிகள், கல்லூரிகள்ல பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளும் நம்ம இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமா நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். நம்மளுடைய தமிழக அரசானது உயர்கல்வி விகிதத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட கொண்டு வந்துள்ள ஒரு முன்னோடியான திட்டம் தான் நம்ம புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். ஒரு குழந்தையானவங்க வந்து ஆறாம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல வந்து அவங்க பயின்றிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உயர்கல்வி தொடரும் போது அவங்களுக்காக ஒரு ஊக்கத்தொகையாக ஒரு உதவித்தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து இந்த திட்டத்துக்கு கீழே வந்து அவங்களுடைய வங்கி கணக்குகளிலேயே வந்து வர வைக்கப்படுது. இதுவரைக்கும் நம்ம இந்த புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி புதுமை பெண் திட்டத்துல சுமார் 18,000 மாணவிகளும், தமிழ் புதல்வன் திட்டத்துல சுமார் ஒரு 11,000 மாணவர்களும் வந்து பயனடைஞ்சு வராங்க. சமூக நலத்துறை வாயிலாக பெண்களுக்கான திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். முதன்மையாக வந்து சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம். இதுல வந்து நம்ம விதவைகளுக்கு முன்னுரிமை அளித்து நம்ம சமூக நலத்துறை வாயிலாக அவங்க வந்து ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தாலே போதும், டெய்லரிங் கோர்ஸ் பண்ணியிருந்தாலே போதும், பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவை மையத்துல அந்த சான்றிதழை அவங்க பதிவு பண்ணியிருந்தாலே போதும். நம்ம வந்து தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நம்ம வந்து வருடாந்திர வாரியாக வந்து நம்ம வந்து தையல் இயந்திரங்கள் வந்து வழங்கிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு முக்கியமான திட்டம், சமூக சீர்திருத்தங்களை முக்கிய நோக்கமாக கொண்ட திட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருமண நிதி உதவி திட்டம். இந்த திருமண நிதி உதவி திட்டம் வந்து 4 திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருது. சீர்திருத்தத்தை நோக்கி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு விதவை அவங்களுடைய மறுமணத்திற்காகவும், ஒரு விதவை அவங்களுடைய மகளுடைய திருமணத்திற்காகவும், ஒரு ஆதரவற்ற பெண்ணாக இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திருமணத்திற்காகவும், இல்ல கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கும் வகையில கலப்பு திருமணம் புரிஞ்ச பயனாளிகளாக இருக்கட்டும், இந்த 4 கிரைட்டீரியால வந்து நம்ம வந்து இந்த திருமண நிதி உதவி திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். இந்த திருமண நிதி உதவி திட்டத்துல தகுதி பெறும் தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து அவங்க இ சேவை மையத்தை தொடர்பு கொண்டு இ சேவை மையத்துல அவங்க உரிய ஆவணங்களை நீங்க சமர்ப்பிச்சு ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதோட கூடுதலான விவரங்களுக்கு வந்து ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் இருக்கக்கூடிய சமூக நல விரிவாக்க அலுவலர் அப்படின்ற அலுவலரை வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இன்னும் பல தகவல்கள், என்னென்ன ஆவணங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த திட்டங்கள் வாயிலாக தகுதி பெறும் பயனாளிகளுக்கு 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வழங்கப்படும். பட்டம் பெற்ற விண்ணப்பதாரரா இருந்தாங்க அப்படின்னா, பயனாளியா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 50 ரூபாய் வந்து உதவித்தொகையாக, திருமண நிதி உதவித்தொகையாக வழங்கப்படும். பட்டம் பெறாதவர்கள் விண்ணப்பித்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 25,000 ரூபாய் திருமண நிதி உதவியாக வழங்கப்படும். நம்ம சமூக நலத்துறை வாயிலாக வந்து ஒருங்கிணைந்த சேவை மையம் அப்படின்ற ஒரு மையமானது நம்மளுடைய வெளிப்பாளையம் மருத்துவக் கல்லூரி வளாகத்துல வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்துடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா பெண்களுக்கான உதவியை அளிப்பது. ஸோ அது சட்ட உதவியா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வந்து காவல் உதவி தேவைப்படுது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக பயமா இருக்கு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தாலும், காவல் உதவியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் தேவைப்படுது, குடும்ப நல ஆலோசனைகள் வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கான தங்கும் வசதியோட 5 நாட்கள் வரைக்கும் வந்து அங்க தங்கிக்கலாம். இலவசமாக தங்கும் வசதி வழங்கப்படும். ஸோ இந்த தங்கும் வசதியோட வந்து நம்மளுடைய ஒருங்கிணைந்த சேவை மையமானது செயல்பட்டுட்டு வருது. பெண்களுக்கான உதவி எண் 181 அப்படின்ற அந்த உதவி எண் வந்து இந்த ஒருங்கிணைந்த சேவை மைய வளாகத்துலதான் வந்து நம்ம நாகப்பட்டினத்துல செயல்பட்டுட்டு வருது. அந்த உதவி எண்ணை நீங்க தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கான உதவிகள் வந்து உங்களுக்கு வீடு தேடி உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக எங்களோட கேஸ் ஒர்க்கர்ஸ், எங்களுடைய பணியாளர்கள், களப்பணியாளர்கள் வந்து நேரடியா வந்து அதை ஆய்வு செய்து உங்களுக்கான என்ன உதவி தேவைப்படுது அப்படின்றத வந்து அனுமானம் செய்து அதற்கான உரிய வழிமுறைகளை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க ஃபாலோ அப்பும் பண்ணுவாங்க. சமூக நலத்துறை வாயிலாக பல்வேறு சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் நம்ம வந்து பல்வேறு முன்னேற்பாடுகள் வந்து நம்ம செய்திருக்கோம். குழந்தை திருமண தடுப்பு சட்டமா இருக்கட்டும், இல்ல வரதட்சணை தடுப்பு சட்டமா இருக்கட்டும், ஒரு பெண் வந்து குடும்ப வன்முறைக்கு உட்படுத்தப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு வழிகாட்டுதல் புரிவதற்காகவே தனியா வந்து பாதுகாப்பு அலுவலர் அப்படின்றவங்க வந்து நம்ம சமூக நலத்துறை கீழே வந்து நம்ம இருக்காங்க. ஸோ குடும்ப வன்முறையில இருந்து பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு தடுப்பு கொடுப்பதற்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றதையும் வந்து அந்த பாதுகாப்பு அலுவலர் வந்து எடுத்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்களே வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துட்டு போறது அப்படின்றதையும் வந்து ஈவன் சட்ட உதவியில இருந்து கேஸ் ஃபைல் பண்ற வரைக்குமே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. பணிபுரியும் மகளிருக்கு அவங்களுக்கு அவங்க வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ட்ரபிள்ஸ், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருந்தாலும், அவங்க பணிபுரியும் இடத்துல வந்து பாலியல் தொல்லைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதற்கு வந்து அவங்களுடைய உள்ளக குழு மூலியமா நடவடிக்கை மேற்கொள்வதற்காகவும், அப்படி இல்லை அங்க வந்து குறைவான மக்களே இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல வந்து நம்ம உள்ளூர் குழு இருக்காங்க. அது மூலியமா வந்து அந்த புகார் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு வந்து உரிய நடவடிக்கைகளும் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து நம்ம பணிபுரியும் மகளிருக்கான விடுதிகளை நம்ம சமூக நலத்துறை வாயிலாக தான் வந்து பதிவு பெறுவதை வந்து நம்ம வந்து பதிவு சான்றிதழ் நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம குழந்தைகள், பெண்கள், பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பல்வேறு சட்டங்களையும் திட்டங்களையும் நமது சமூக நலத்துறை வாயிலாக செயல்படுத்திட்டு இருக்கோம். உங்களுக்கான கூடுதல் விவரங்களுக்கு உங்களுடைய வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் உள்ள சமூக நல விரிவாக்க அலுவலரை வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு வந்து மாவட்ட சமூக நல அலுவலகம் இரண்டாம் தளம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்துல வந்து நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம்.